பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள்
மனைவி ரோஸ் பிராங்கோ மற்றும் குடும்பத்தினர், ராமன்புதூர், நாகர்கோவில். சி யூஜின் பிராங்கோ ஏழாம் ஆண்டு நினைவஞ்சலி இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.
அன்பு பணியினை வாழ்வன ஏற்றிடும் நேரம் அரிய நேரமல்லவோ. இந்த நேரத்திலே புது ராகத்திலே எழும் ஆனந்தம் நாம் சொல்லவோ. அன்பு பணியினை வாழ்வன ஏற்றிடும் நேரம் அரிய நேரமல்லவோ.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இயேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியோடு கொண்டாட நம்முடைய பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவியனை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன்.
என் பாவமே, என் பாவமே,
என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்லவரும் இரக்கமுள்ளவருமான இறைவா, எங்களுக்கு எதிரானவற்றை எல்லாம் கனிவோடு அகற்றி அருளும். அதனால் உள்ளத்திலும் உடலிலும் எழுகின்ற தடைகளை நீக்கி உவப்புடன் உமக்கு ஊழியம் புரிவோமாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதிமூன்று, இறைவார்த்தைகள் ஒன்று முதல் ஒன்பது முடிய. கடவுளை அறியாத மனிதர் அனைவரும் இயல்பிலேயே அறிவிலிகள் ஆனார்கள். கண்ணுக்கு புலப்படும் நல்லவற்றினின்று இருப்பவரை கண்டறிய முடியாதோர் ஆனார்கள். கைவினைகளை கருத்தாய் நோக்கியிருந்தும் கைவினைஞரை அவர்கள் கண்டு கொள்ளவில்லை. மாறாக தீயோ காற்றோ சூறாவளியோ விண்மீன்களின் சுழற்சியோ அலைமோதும் வெள்ளமோ வானத்தின் சுடர்களோதாம் உலகை ஆளுகின்ற தெய்வங்கள் என்று அவர்கள் கருதினார்கள். அவற்றின் அழகில் மயங்கி அவற்றை அவர்கள் தெய்வங்களாக கொண்டார்கள் என்றால் அவற்றிற்கெல்லாம் ஆண்டவர் அவற்றினும் எத்துணை மேலானவர் என அறிந்து கொள்ளட்டும். ஏனெனில் அழகின் தலையூற்றாகிய கடவுளே அவற்றை உண்டாக்கினார். அவற்றின் ஆற்றலையும் செயல்பாடுகளையும் கண்டு அவர்கள் வியந்தார்கள் என்றால் அவற்றையெல்லாம் உருவாக்கியவர் அவற்றை விட எத்துணை வலிமையுள்ளவர் என்பதை அவற்றிலிருந்து அறிந்து கொள்ளட்டும்.
ஏனெனில் படைப்புகளின் பெருமை நின்றும் அழகினின்றும் அவற்றை படைத்தவரை ஒப்பு நோக்கி கண்டுணரலாம். இருப்பினும் இம்மனிதர்கள் சிறிதளவே குற்றச்சாட்டுக்கு உரியவர்கள். ஏனெனில் கடவுளை தேடும் போதும் அவரை கண்டறிய விரும்பும் போதும் ஒருவேளை அவர்கள் தவறக்கூடும். அவருடைய வேலைப்பாடுகளின் நடுவே வாழும்பொழுது கடவுளை அவர்கள் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். தாங்கள் காண்பதையே நம்பி விடுகின்றார்கள். ஏனெனில் அவை அழகாக உள்ளன. இருப்பினும் அவர்களுக்கும் மன்னிப்பே கிடையாது. உலகை ஆராய்ந்தறியும் அளவுக்கு ஆற்றல் அவர்களுக்கு இருந்த போதிலும் இவற்றுக்கெல்லாம் ஆண்டவரை இன்னும் மிக விரைவில் அறிய தவறியது ஏன்? ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. வானங்கள் இறைவனின் மாட்சியை வெளிப்படுத்தும்.
வானங்கள் இறைவனின் மாட்சியை வெளிப்படுத்தும்.
வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்துகின்றன. வான்வெளி அவர்தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றது. ஒவ்வொரு பகலும் அடுத்த பகலுக்கு அச்செய்தியை அறிவிக்கின்றது. ஒவ்வொரு இரவும் அடுத்த இரவுக்கு அதை பற்றிய அறிவை வழங்குகின்றது. பல்லவி.
வானங்கள் இறைவனின் மாட்சியை வெளிப்படுத்தும்.
அவற்றுக்கு சொல்லும் இல்லை, பேச்சும் இல்லை, அவற்றின் குரல் செவியில் படுவதும் இல்லை. ஆயினும் அவற்றின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. அவை கூறும் செய்தி உலகின் கடையெல்லை வரை எட்டுகின்றது. இறைவன் அங்கே கதிரவனுக்கு ஒரு கூடாரம் அமைத்துள்ளார். பல்லவி.
வானங்கள் இறைவனின் மாட்சியை வெளிப்படுத்தும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் பதினேழு, இறை திருவார்த்தைகள் இருபத்தி ஆறிலிருந்து முப்பத்தி ஏழு முடிய. இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே மானிட மகனுடைய காலத்திலும் நடக்கும். நோவா பேழைக்குள் சென்ற நாள் வரை எல்லாரும் திருமணம் செய்து கொண்டும் உண்டும் குடித்தும் வந்தார்கள். வெள்ளப்பெருக்கு வந்து அவர்கள் அனைவரையும் அழித்தது. அவ்வாறே லோத்தின் காலத்திலும் நடந்தது. மக்கள் உண்டார்கள், குடித்தார்கள், வாங்கினார்கள், விற்றார்கள், நட்டார்கள், கட்டினார்கள். லோத்து சோதோமை விட்டு போன நாளில் விண்ணிலிருந்து பெய்த தீயும் கந்தகமும் எல்லாரையும் அழித்தன. மானிட மகன் வெளிப்படும் நாளிலும் அப்படியே நடக்கும். அந்நாளில் வீட்டின் மேல்தளத்தில் இருப்பவர் வீட்டில் உள்ள தம் பொருட்களை எடுக்க கீழே இறங்க வேண்டாம். அதுபோலவே வயலில் இருப்பவர் திரும்பி வர வேண்டாம். லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள். தம் உயிரை காக்க வழி தேடுவோர் அதை இழந்து விடுவர். தம் உயிரை இழப்பவரோ அதை காத்து கொள்வர். நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த இரவில் ஒரே கட்டிலில் இருவர் படுத்திருப்பர். ஒருவர் எடுத்து கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் சேர்ந்து மாவரைத்து கொண்டிருப்பர். ஒருவர் எடுத்து கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் வயலில் இருப்பர், ஒருவர் எடுத்து கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். அவர்கள் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, இது எங்கே நிகழும் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், பிணம் எங்கே இருக்கிறதோ அங்கேயே கழுகுகளும் வந்து கூடும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவின் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பன்னிரெண்டாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த பேராயர் லாரன்ஸ் ஓட்டு, இவர் டப்ளின் என்கின்ற நகரத்தினுடைய பேராயராக நியமிக்கப்பட்டார். கான்டர்பரி பேராலயத்திலே திருப்பலியை நிகழ்த்த வேண்டும் என்ற முனைப்போடு அந்த திருப்பலிக்காக தன்னை தயார்படுத்தி கொண்டிருந்தார். அப்போது ஒரு கொடும் பாவி ஒருவன் அவரை நோக்கி வந்து தலையிலே அவரை ஒரு கல்லால் அடித்தான். பேராயர் இரத்த வெள்ளத்திலே கீழே விழுந்தார்.
விழுந்தவர் சுதாரித்து கொண்டு மீண்டும் எழுந்து அங்கே வைக்கப்பட்ட ஒரு குவளையிலே தண்ணீர் இருந்தது. அந்த தண்ணீரை அவர் ஆசீர்வதித்து அந்த தண்ணீரை எடுத்து தன்னுடைய காயம் தலை உடைந்த தலையின் மீது அதை ஊற்றி ஜெபித்து உடனடியாக திருப்பலியை அவர் நிறைவேற்றினார். ஆகவே அந்த இரத்தமும் வழிய தொடங்கிய இரத்தம் நின்று போனது என்று அவருடைய வரலாறு சொல்லுகிறது. அன்பு மிக்கவர்களே, அத்தகைய ஒரு பேராயர் இன்று அவருடைய விழாவை சிறப்பாக திரு அவையானது கொண்டாடுகிறது, புனித லாரன்ஸ் ஓட்டு. அன்பு மிக்கவர்களே, அவர் மரண தருவாயிலே இருந்தபோது அவரோடு இருந்தவர்கள் அவரை நோக்கி, இதோ இறக்கப் போகிறீரே, உயில் ஏதாவது இருந்தால் எழுதி வையும் என்று கேட்டார்கள். அப்போது அவர் சொன்னார், என்னுடைய வாழ்விலே நான் இதை இதுவரையிலும் எதையும் நான் சேர்த்து வைத்ததில்லை, ஒரு பைசா கூட எனக்கு என்று எதுவுமே இல்லை. ஆகவே ஆண்டவரை நோக்கி நான் பயணிக்கின்றேன் என்று அவர் இவ்வாறாக சொன்னாராம். அன்பு மிக்கவர்களே, அவரை தலையிலே அடித்தானே ஒருவன், அவன் சிறைச்சாலையில் அடை அடைக்கப்பட்ட நேரத்திலே அவனுடைய விடுதலைக்காக வேண்டி அவனை விடுவிக்கும்படி அவர் வேண்டினார். அவன் விடுதலை அடைந்தபோது அவனிடம் இந்த வார்த்தைகளை அந்த பேராயர் புனித லாரன்ஸ் ஓட்டு சொன்ன வார்த்தை இதுதான்: பழைய பாவ நிலையில் நீ விழுந்து தத்தளிக்காதே, எழு, முன்னேறு, மனம் மாறு, திரும்பி பார்க்காதே. இந்த வார்த்தைகளை சொல்லி அந்த மனிதனை அவர் அனுப்பினார் என்று அவருடைய வரலாறு நமக்கு சொல்லுகிறது. அன்பு மிக்கவர்களே, இன்றைய நாளினுடைய நற்செய்தி வாசகத்திலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எச்சரிக்கையாக இருக்கும்படியாக நம் அனைவரையும் அழைக்கின்றார். ஆகவே இரண்டு நிகழ்வுகளை ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியிலே அவர் தெளிவாக விளக்குகின்றார். ஒன்று நோவாவின் காலத்திலே நடந்தது, மற்றொன்று லோத்தின் காலத்திலே நடந்த அழிவுகள். அன்பு மிக்கவர்களே, இந்த நோவாவின் காலத்திலும் இந்த லோத்தின் காலத்திலும் கடவுள் ஏன் அந்த இடங்களை எல்லாம் அழித்தார் என்று பார்த்தபோது அவர்கள் செய்த பாவங்களுக்காக தான் அவர் அந்த இடங்களை அழித்தார். அப்படி என்ன பாவங்களை அவர்கள் செய்தார்கள் என்று பார்க்கின்ற போது இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் சொல்வதைப் போல அவர்கள் உண்பது, குடிப்பது, நடுவது, விற்பது, திருமணம் செய்வது என்று பலவாறு ஆண்டவர் அவர்களுடைய செய்கைகளை விவரிக்கின்றார். அதிலும் மேலாக அவர்கள் செய்த பாவங்கள் என்ன என்றால், அந்நியர்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
அதே நேரத்தில் ஏழை எளியவர்களை கவனிக்காத ஒரு சமுதாயமாக, சமூகமாக அவர்கள் இருந்தார்கள். இறுதியாக மிக முக்கியமாக தங்கள் மகிழ்ச்சியே மிக மிக முக்கியமானது என்று தங்களுடைய மகிழ்ச்சிக்காக மட்டுமே வாழ்ந்தார்கள். ஆகவே எப்போது ஒரு சமூகம் அல்லது ஒரு தனி மனிதன் தன்னுடைய மகிழ்ச்சிக்காகவே வாழ நினைக்கின்றானோ, நிச்சயமாக கடவுள் அவன் மீது ஒருபோதும் கருணை கூற மாட்டார். ஆகவேதான் ஆண்டவராகிய கடவுள் அந்த நோவாவின் காலத்திலே பெருவெள்ளமாக இருந்தாலும், லோத்தின் காலத்திலே அந்த நெருப்பு மழையாக இருந்தாலும் அனைவரையும் அழித்தார் என்று நாம் பார்க்கின்றோம். மீண்டுமாக ஆண்டவர் சொல்கின்ற வார்த்தை, லோத்தின் மனைவியை நினைவில் கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். நம் அனைவருக்கும் தெரியும், லோத்தின் மனைவி திரும்பி பார்த்தார், அவர் அங்கே ஒரு உப்பு தூணாக மாறினார் என்று பழைய ஏற்பாடு நமக்கு சொல்லுகிறது. அன்பு மிக்கவர்களே, இந்த உப்பு தூண் எதை குறித்து காட்டுகிறது என்று பார்க்கின்ற போது, பழையவற்றிலே வேரூன்றி நிற்கின்றவர்கள், living only in the past. அதிலும் மிக முக்கியமாக பாவ நிலையிலே அங்கேயே கிடக்கின்ற மனிதர்கள், இவர்களை தான் அந்த உப்பு தூணாது குறிக்கின்றது. அதே நேரத்திலே அந்த பாவ நிலையிலிருந்து, அந்த பழைய நிலையிலிருந்து முன்னேற அவர்கள் ஒருபோதும் சிந்திப்பது கிடையாது. இப்படியே இருந்தால் போதும் என்ற ஒரு தேக்க நிலையிலே வாழ்கின்றவர்கள் அனைவருமே உப்புத்தூணாக கருதப்படுகிறார்கள். அன்பு மிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் எதை நோக்கி நம்முடைய வாழ்வு இருக்கிறது? ஆண்டவர் இயேசு சொல்வதைப் போல உலக காரியங்கள், உலக சிந்தனைகள், உலக லாபங்கள் இவற்றின் மீது உங்களுடைய கவனம் இல்லாமல் கடவுளினுடைய காரியங்கள் மீது கவனம் செலுத்தும்படியாக நம்மை அழைக்கின்றார். அன்புமிக்கவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் கூட நாம் பார்க்கின்றோம், இயற்கையை பிரமிக்கின்றார்கள். இயற்கை மிக அழகாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த இயற்கையை படைத்த கடவுளை மறந்து வாழுகின்ற மனிதர்கள் ஏராளம் என்று இன்றைய முதல் வாசகம் நமக்கு கூறுகின்றது. ஆகிற இயேசுவின் பிரியமானவர்களே, கடவுளினுடைய எச்சரிக்கையை ஏற்றுக்கொள்வோம். அதே நேரத்திலே எப்போதுமே தயாராக இருப்போம். ஆண்டவர் சொல்வதைப் போல் எந்த நேரத்தில் நம்மை அழைப்பார் என்று நமக்கு தெரியாது. ஆகவே இருவர் இருப்பார்கள், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், ஒருவர் விட்டுவிடப்படுவார் என்று சொல்லுகிறார் ஆண்டவர். ஆக நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த மனித வாழ்வு என்பது நிச்சயமற்ற வாழ்வு. ஆகவே எந்த நேரத்திலும் கடவுள் நம்மை எடுத்துக்கொள்வார். அவரிடம் செல்ல வேண்டும், அவருக்கு முன்பாக நாம் நிற்க வேண்டும். நீதியின் ஆண்டவர் நிச்சயமாக நம்மிடம் கணக்கு கேட்பார். அந்த கணக்கை ஒப்பு கொடுக்கின்ற அளவுக்கு இந்த வாழ்வை நிறைவான வாழ்வாக நாம் வாழ்ந்திட சிறப்பாக ஜெபிப்போம். ஆண்டவர் நிறைவாக நம்மை ஆசிர்வதிப்பார்.
நாங்கள் தருகின்ற காணிக்கை இதை ஏற்றருள் தெய்வமே, நாங்கள் தருகின்ற காணிக்கை. நிலையற்ற உலகம் நிலையென நினைத்து நிம்மதியின்றி வாழ்ந்திருந்தோம். நிலையற்ற உலகம் நிலையென நினைத்து நிம்மதியின்றி வாழ்ந்திருந்தோம். கண்ணீர் பூக்களை உந்தன் பாதத்தில் காணிக்கையாக்கவே இன்று உம்மை நாடினோம்.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி நாம் அனைவரும் இணைந்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, பலி பொருட்களை இரக்கமுடன் கண்ணோக்கி அருள உம்மை வேண்டுகின்றோம். அதனால் உம் திருமகனுடைய பாடுகளின் மறை நிகழ்வை கொண்டாடுகின்ற நாங்கள் பற்றன்போடு அதில் என்றும் பங்கு கொள்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் இவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் எங்கள் புகழுரை உமக்கு தேவையன்று. ஆயினும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது உமது அருள் கொடையாலேயே. நாங்கள் உம்மை புகழ்ந்துரைப்பது உமது மாட்சியை மிகுதிப்படுத்தாது எனினும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக நாங்கள் மீட்பு அடைய பயன்படுகின்றது. ஆகவே வானதூதர் திரளோடு ஒன்று சேர்ந்து நாங்களும் உம்மை புகழ்ந்தேத்தி மகிழ்ச்சியோடு அறிக்கையிட்டு சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
உமது ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவுகூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு கொடுக்கின்றோம். உம் திருமுன்னின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றியை செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் அது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்கோடு துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க ஆரோக்கிய அன்னை, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், சிறப்பாக இன்று நாங்கள் கொண்டாடுகின்ற புனித stlawrence ஓட்டு மற்ற அனைத்து புனிதரோடு நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
கடவுளை தந்தை என அழைக்க இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த செபத்தை விண்ணக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு நாம் செபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்திரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்பதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய அமைதி என்றும் உங்களோடு இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கு ஒருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை நாம் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். நம்முடைய அன்றாட குடும்ப வாழ்விலே நமக்கு எதிராக வருகின்ற எல்லா தீமைகள், துன்பங்கள், தீராத கடன் சுமைகள், உடல் உள்ளத்தை வாட்டுகின்ற அநேக நோய்கள், அதே நேரத்திலே என்றும் நம்மை நிறைவாக ஆசிர்வதித்து எச்சரிக்கின்ற இயேசு கிறிஸ்து இவரே. இவருடைய திருவிருந்திற்கு அழைக்க பெற்று நாம் அனைவருமே பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தம் நம்மை காத்து நிலைவாழ்வு நமக்களிப்பதாக.
ஆமென்.
நன்றியோடு மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உமது புனித கொடையால் ஊட்டம் பெற்ற நாங்கள் கனிவுடன் உம்மை மன்றாடி நன்றி கூறுகின்றோம். இவ்வாறு ஆவியாரின் பொழிவால் நாங்கள் விண்ணக ஆற்றல் பெற்று உண்மையான அருள் வாழ்வில் நிலைத்து நிற்க செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் என்றும் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆரோக்கியனின் ஆசிரோடு சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒளிபரப்ப உதவியவர்கள்.
மனைவி ரோஸ் பிராங்கோ மற்றும் குடும்பத்தினர், Ramanputhur, Nagercoil. C Eugene Franco ஏழாம் ஆண்டு நினைவஞ்சலி இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.